பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.
இயேசு உங்களுக்கு அற்புதங்களை செய்ய இந்த பெதஸ்தா ஜெப கூட்டத்திலே காத்திருப்பார்.
2022 வந்து இங்கே பெதஸ்தா வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போனோம். எங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி அந்த வருஷம் கடைசியிலேயே நான் கர்ப்பம் தரித்தேன்.
7 வருஷத்துக்கு பிறகு கர்த்தர் இந்த குழந்தையை கொடுத்திருக்கிறார். வாருங்கள், சேர்ந்து ஜெபிப்போம். உங்கள் கண்ணீர் எல்லாவற்றையும் ஆண்டவர் துடைத்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் பிள்ளைகளையும் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஆண்டவர் எழுப்பும்படியாக உங்களுக்காக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். வாருங்கள், பாக்கியம் பெற்றுக்கொள்ளுங்கள்.
உங்களுக்கு விரோதமாக பிசாசு எழும்பி இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக மனுஷர்கள் எழும்பி இருக்கலாம், இந்த குடும்பம் ஒளிந்து போனது என்று சொல்லலாம். ஆனா நீங்க சொல்ல வேண்டியது என்ன? கர்த்தர் என் கேடகமா இருக்கிறார்.
ஆண்டவரே, நான் சின்னவன், சின்ன பொண்ணு, நான் பலனே அற்று இருக்கிறேன், ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் என்று சொல்றீங்களா? இந்த நாள்ல உங்களை ஆயிரமாக ஆக்கும்படி புது பலன் கொடுக்கிறார், புது வல்லமையை கொடுக்கிறார்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் பிப்ரவரி 8ஆம் தேதி ஞாயிறு பிற்பகல் 2 மணிக்கு. இடம் Dr. டி.ஜி.எஸ். தினகரன் மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளியூரிலிருந்து வருகிறவர்களுக்கு முன்பதிவின் அடிப்படையில் சனிக்கிழமை இரவிலிருந்தே தங்கும் வசதி வழங்கப்படும். தங்கும் வசதி குறித்து மேலும் விவரங்களுக்கு 94878 46545 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துவிடாதீர்கள். இக்கூட்டத்திற்கு குடும்பமாய் கலந்து கொண்டு தெய்வ ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள்.
என்னென்ன செய்ய வேண்டுமோ இயேசுவே வந்து அவைகளை உங்களுக்காக செய்து முடிப்பார்.